வணக்கம்.
இப்போ இந்த ஒரு வருஷம் கிடா வந்து விற்பனைக்கு நீங்க?
ஆமாண்ணே, இது வந்து ஒரு வருஷ குட்டி.
சரி.
ஆமா, இது வந்து காய அடிச்ச குட்டி.
காய் அடிச்சது.
காய அடிச்ச குட்டி. காய அடிச்ச குட்டின்னா தான் உங்களுக்கு வந்து வெயிட் அதிகமா போடும். பண்ண முறையில 100 குட்டி 50 குட்டி மெயின்டெனன்ஸ் பண்றாங்க. காய் அடிக்கிட்டா கொஞ்சம் குட்டி விரட்டிக்கிட்டாலே சேட்டை பண்ணும்.
ம்.
அதனால காய அடிச்சு வளர்த்தா வெயிட் அதிகமா போடும். குட்டி சீக்கிரம் விற்பனை பண்ணிடலாம்.
சரி சரி.
2 குட்டி 3 குட்டி வளர்க்குறாங்க, காய் அடிக்காம வளர்ப்பாப்ல. 50 குட்டி 100 குட்டி வளர்க்குற மெயின்டெனன்ஸ் பண்ற கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் காய் அடிக்காம இருந்தா.
ஆ.
அதனால காய் ஒரு 6 மாசம் குட்டியில காய் அடிச்சா போதும், குட்டி இந்த மாதிரி உயரம் தரமா வரும். ஆமா, இது வந்து கிடா வந்து ஒரு வருஷத்துக்கு கிடா, ஒரே வருஷத்துக்கு கிடா தான்.
உயரம் தரமா வந்து ஒரு வருஷம் கிடா. இப்பவே பாக்குறதுக்கு ஒரு 4 அடி ஹைட் இருக்க மாட்டிருக்கு.
இப்பவுமே கிடா நல்லா தோரணையா இருக்குது, உங்களுக்கு வெயிட் நல்லா தெளிவா இருக்கு. இது மேய்ச்சல் முறை இருக்குது எப்படி இருக்கு, பண்ண முறையில வளர்த்தா இதோட டபுளா தெரியும் உங்களுக்கு.
ம். இன்னும் நல்லா உடம்பேறும்.
இதோட உடம்புலாம் வெயிட் ஹைட்டுமா இருக்கும். இது மேய்ச்சல் முறையில எப்படி இருக்கு, பண்ண முறையில வளர்த்தா இதோட அதிகமா இருக்கும்.
சரி சரி. இங்க கொஞ்சம் கடாய் தூக்க முடியுமா?
பாத்துருவோம் உங்களுக்கு.
முன்னாடி முன்னாடி மட்டும் பிடிச்சி.
இந்த பாருங்க குட்டியை பாருங்க.
நல்லா நெட்டு நீளமா வருது.
ஆமா, இது வாங்கும் போது ஒரு 6 மாச குட்டியை நம்ம வாங்கி வளர்த்தோம். 5 மாச குட்டியை வாங்கணும் கிடா குட்டி.
சரி சரி.
ஆமா, ஒரு மாசம் கழிச்சு 6 மாசத்துல காய அடிச்சோம்.
இதே வந்து காய் அடிக்காம இருந்தா நேரம் கையில பிடிக்க முடியாது அந்த அளவுக்கு.
காய அடிச்சோம்னா உங்களுக்கு சேட்டை பண்ணும் அதிகமா.
ஆ.
காய அடிக்காம இருந்தா அதிகமா சேட்டை பண்ண நம்மளால பிடிக்க முடியாது. இது காய அடிச்ச கடாயங்காட்டி கொஞ்சம் அமைதியா இருக்கு.
சரி சரி.
ஆமா, இது மாதிரி ஒரு மக்கள் வந்து ஒரு 6 மாசம் குட்டி 5 மாசம் குட்டி வாங்கி வளர்த்தா போதும். இந்த மாதிரி கடாய் வாங்கி வித்துடலாம், விற்பனை பண்ணிடலாம். ஒரு 5 மாசம் குட்டி வாங்கினாலும் ஒரு 6 மாசம் வளர்த்தா போதும்.
விற்பனை பண்ணிடலாம். ஆ.
இந்த மாதிரி கடாயை வந்து நல்ல முறைக்கு நல்லா விலைக்கு வித்துடலாம்.
நல்லா உடம்பு ஏறிடும், உடம்பு ஏறிடும், ஹைட் ஏறிடும்.
உடம்பு வச்சிரும், ஹைட் வந்துடும், நல்ல முறையில் விற்பனை பண்ணிடலாம். குட்டியுடைய கறி மதிப்பு தான் ரேட்டு.
சேம் ரேட் தான். சரி சரி.
ஆமா, காய் அடிச்சிருந்தா குட்டியினுடைய வெயிட் தரம் இருக்கும், அதனால குட்டி ரேட்டு அதிகமா விற்கும்.
ம்.
ஆமாண்ணே, அதான் வித்தியாசம், வேற ஒன்றும் கிடையாது.
சரி, ஓகேம்மா. இந்த மாதிரி ஆடுகள் வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
எது வேணாலும் நம்ம குட்டி கிடைக்கும், ஆடு கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும்.
சரி, ஓகே.
நன்றி.